MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பகல்காம் கொடூர தாக்குதல் யாரும் மறந்திருக்க மாட்டோம்னு நம்ம நினைக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து சில ஆதாரங்கள் வந்துட்டே இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி தான் என்ஐஏ சிலர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு 12 பேர் என்னமோ கூடுதலாக ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு வீடியோ ஆதாரம் வச்சு பண்ணியிருக்காங்க. அந்த பகல்காம் அந்த இடத்துல, அது மினி சுவிட்சர்லாண்டுன்னு அந்த இடம் நம்ம தெரியும். அந்த இடத்துல வந்து ஒரு ஜிப் லைன், ஒரு கயிறு ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் கயிறு கட்டியிருப்பாங்க, அதில் தொங்கிட்டு போகிற அந்த ஒரு விளையாட்டு. அதில் போகிறவர் வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கிறாரு, செல்ஃபி ஸ்டிக்கை வச்சு எடுத்திருக்கிறாரு. அதில் ஆப்ரேட்டராக இருக்கிறவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவருக்கு பொதுவாக நிறைய கியூ, சீசன் டைம் ஆனதால நிறைய கியூ இருக்குது. எல்லாம் முன்னாடி இருந்தவங்கெல்லாம் அமைதியாக அவர் ஆப்ரேட் பண்ணுறாரு, தள்ளுறாரு, போகிறாங்க. இது நடந்துட்டு இருந்திருக்கு. இவர் வரும்போது மட்டும் அவர் வந்து ஒரு மூணு முறை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவருக்கு அவரு எதுவுமே தெரியாது. அவர் நல்லா என்ஜாய் மூமெண்ட்ல இருந்திருக்கிறாரு. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிறதுக்காக தானே அங்கே போயிருக்காங்கன்ற மாதிரி. உண்மையிலேயே இந்த வீடியோ நீங்க பார்த்தா தெரியும், அவர் அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டா இருக்கிறாரு, நல்லா சிரிச்சுட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. ஆனால் கீழே துப்பாக்கி சூடு கூட நடக்கிறத பார்த்து தான் இவர் அந்த அல்லாஹு அக்பர் அப்படின்னு ஒரு சத்தம் வந்திருக்கு. ஆனால் இவருக்கு அந்த இதெல்லாம் தெரியல. ஆனால் இவர் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணி அந்த கயிறுல அப்படியே தொங்கிட்டு வந்துட்டு கீழே வரும்போது பதட்டமாக அவங்க ஒய்ஃபு குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப பதட்டமாக இருந்திருக்காங்க. ஏன் என்ன இதுங்கும்போது இந்த மாதிரி கேட்டாங்க, இந்த மாதிரி என்ன மதம் அப்படின்னு கேட்டாங்க, இந்த மாதிரி இந்துன்னு சொன்ன உடனே கொன்னுட்டாங்கன்ற மாதிரி சில கருத்துக்கள் சொல்றாங்க. அப்புறம் நான் இவங்க வந்து போய் புதற்குள்ளார அங்கங்க நிறைய பணத்தை எல்லாம் பார்த்துருக்காங்க. பயத்தோட ஒரு புதற்குள்ளார போய் அவங்க மறைஞ்சு இருந்திருக்காங்க. அப்போ சில பக்கத்துல ஒரு யாருமே அந்த அளவுக்கு இல்லாதனால அங்க இருக்கிற உள்ளூர் வாசிகள் குதிரை ஓட்டுறவங்க வந்து சிலர் இருந்திருக்காங்க, உதவி செஞ்சிருக்காங்கன்ற மாதிரி. இந்த வீடியோ வந்து அவரு ஒரு முன்னணி ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. அந்த வீடியோ ஆதாரத்தையும் என்ஐஏக்கு கொடுத்துருக்காங்க. அதனால என்ஐஏ வந்து அந்த ஆப்ரேட்டரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சில தகவல்கள். எப்படி எல்லாம் இப்போ அடுத்தடுத்து கட்டம் மாற்றுறாங்கன்னு பாருங்க. ஏன் அந்த மாதிரி ஒரு ஸ்லோக அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லணும்? ஆனால் அதுக்கு முன்னாடி போனவங்களையும் சொல்லலை. நான் மட்டும் இது பண்ணும்போது என்ன நினைச்சு என் நினப்புல என்ன தள்ளி விட்டுருக்கிறாருன்ற மாதிரி சில தகவல்கள் இங்கே வந்துட்டு இருந்துச்சு. அடுத்ததா ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ வந்து அதாவது பாகிஸ்தான் இராணுவத்தின் எலைட் பிரிவு என அழைக்கப்படும் SSG அப்படிங்கிற அதுல பணியாற்றிய அசீம் மூசா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த தாக்குதலுக்கு ஈடுபட்டிருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறதுக்காகவே அதிகாரப்பூர்வமாக இயங்கக்கூடிய ஒரு பிரிவுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க இன்னைக்கு. ஆமா, ஆனா இங்க இதெல்லாம் நம்ம எதுக்கு சொல்றோம்னா, இங்க இருக்கிற பாகிஸ்தான் அனுதாபி அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, சமாதான புறாக்கள், அவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இங்கெல்லாம் என்னென்னமோ முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க ஒரு தேச இப்போ அதிக சில அந்த SSG அந்த பிரிவு வந்து எதுக்காக யூஸ் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய எதிரி நாடுகளுக்கூட சண்டை போடும்போது இவங்க இந்த பிரிவில் இருக்கிறவங்க யாராவது இறந்துட்டா அவங்க தீவிரவாதின்னு சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான். இது வந்து நடந்துட்டு இருக்குன்னு இதுதான் அவங்களோட முக்கிய வேலைன்ற மாதிரி சில அதிகாரப்பூர்வமா கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நியூஸ்ல எல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கிறவங்க வந்து ஏதோ ஒரு சமாதான புறம்ன்ற மாதிரி இங்க முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்றத பார்க்கணும். ஏன்னா நிறைய அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான். இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம அந்த இராணுவ சீஃப் முனீர் அவர் காணோம்னு ஒரு தகவல் கூட வந்திருக்கு. ஆனா அதுக்கு வந்து ஷபாஸ் ஷெரீப் வந்து ஏப்ரல் 26ஆம் தேதி ஒரு மீட்டிங் அட்டன் பண்றாங்க. ஒரு நிகழ்வுல ஒரு போட்டோவை காட்டி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே முனீர் அவுட் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக் வந்து சமூக வலைத்தளத்துல எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து ஏன் பதுங்கணுன்ற மாதிரி ஒரு கேள்வி. இதெல்லாம் தாண்டி இன்னொரு நியூஸ் வருது. 4500 ராணுவ வீரர்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் ராஜினாமா பண்றதுக்கும் அவங்க கேட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி அங்க இருக்கிற ஜெனரல் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. இதெல்லாம் தாண்டி 250 அதிகாரிகள் ஆபீசர்ஸ் ராஜினாமா பண்றதா சில விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்குன்னு பார்க்கணும். ஆனா இந்த இடத்துல வந்து நிறைய புரிஞ்சிக்க வேண்டி இருக்கு. ராணுவத்துல இப்ப பாகிஸ்தான் மக்கள் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு திகச்சு நின்று இருக்காங்கன்ற மாதிரி தான் பண்ணும். ஒரு பக்கம் பார்த்தாலும் எங்க கிட்ட 130 அணு ஆயுதம் இருக்கு, நாங்க சும்மா விட மாட்டோம்னு மிரட்டுறாங்க. ரத்த ஆறு ஓடும்பாங்க சிலர். இன்னைக்கு மிரட்டல் விடுறாங்க நிறைய. நீங்க சிந்து நதி நிறுத்தி பாருங்க, மோடியோட மூச்சே இருக்காதுன்னு மிரட்டி பாக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு மிரட்டல் கொடுத்துட்டு இருக்கிற இடத்துல நம்ம இடத்துல வந்து இன்னைக்கு வந்து உண்மையிலேயே நமக்கு அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்ட விஷயம்தான். இப்ப வந்து பாகிஸ்தான் அந்த இராணுவ மினிஸ்டர் கூட சில அதிகாரப்பூர்வமா சில செய்தி எல்லாம் கொடுத்துருந்தாரு, இந்த மாதிரி நாங்க தான் நிறைய தீவிரவாதி எக்ஸ்போர்ட் பண்றோன்ற மாதிரி. அப்போ இந்த அளவுக்கு எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் கூட இங்க இருக்கிறவங்க முட்டு கொடுக்குறாங்கன்னா இது எந்த மாதிரி ஒரு செயல்பாடுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய வந்து இன்னைக்கு இராணுவத்தை விஷயம் வந்து என்ன ஏது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு வெளியில வந்து அதிகாரமா ஒரு தெரிஞ்ச மாதிரி பகிரக்கூடாதுங்கிறது வந்து மத்திய அரசு தெளிவா சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம வந்து இராணுவத்துல என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறதெல்லாம் நம்ம யாரும் சொல்றது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு யாரும் பகிர வேணாங்கிறது தான் நம்மளோட இதே ஒழிய. ஏன்னா சில விஷயங்கள் வந்து நேற்று கடற்படை அந்த அதிகாரி எல்லாம் நாங்கள் எந்த நேரமும் எந்த இடத்துலையும் தாக்குறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லி நம்ம ராஜ்நாத் சிங் அவர்கள் எல்லாம் மீட் பண்ணியிருக்கிறாரு. இப்போ நேற்று ஈவினிங் வந்து ராஜ்நாத் சிங் கூட மோடி அவர்களை ஒரு சீக்கிரட்டாக ஒரு மீட்டிங் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு கட்டத்துலையும் வந்து இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு எல்லாம் ஒரு ஒரு எல்லா படைகள் அத்தனை படையும் போய் நின்று இருக்குன்னு தான் நமக்கு தெரியும். அதிகாரப்பூர்வமா எல்லா இடத்துலையும் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு. இதை தாண்டி நிறைய வந்து அவங்களும் சில படைகள் எல்லாம் நிறுத்துறதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் தாக்குதலுக்கு ரெடின்னு எல்லாம் நிறுத்துறதுக்கு செய்திகள் மூலியமா நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம். அடுத்ததான் நம்ம சிந்து நதி நீர் வெள்ளம் திறந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சில செய்திகள் நம்ம நேற்று எல்லாரும் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் உண்மையிலேயே அந்த செய்திகள் எல்லாம் அங்கே பரப்பிட்டு இருக்காங்க, நம்ம வந்து திறந்து விட்டதா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள். ஆனால் உண்மையிலேயே திறந்து விடலை, எதுவும் பண்ணலை, வெள்ளப்பெருக்கு போயிருக்கு. அது இதுக்கு முன்னாடி எல்லாம் அதில் டேட்டா என்ன ஏதுன்னு கொடுப்பாங்க, நம்மளோட இது இத்தனை கனஅடி நீர் வரும் அது இதுன்னு. ஆனால் இப்போ எதுவுமே நம்ம அந்த இடத்துல நம்ம கொடுக்கறது இல்லை. ஏன்னா நிறுத்தினதான் சொல்லியாச்சு, மறுபடியும் அவங்கள எச்சரிக்கையா இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்குன்ற மாதிரி. ஆனா இருந்தாலும் அவங்க எதிர்பார்க்குறாங்க இவங்க திறந்து விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு பயமும் தெரியுது, இன்னொரு பக்கம் நம்மளோட மிரட்டுற மாதிரி சில விஷயங்களும் நமக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா உண்மையிலேயே இப்ப நிறைய பேர் இப்ப வந்து ஒவ்வொருத்தரும் அந்த உள்ளூர்லயே நிறைய பேர் வந்து நிறைய நாடு விட்டு நாடு, அதாவது நாங்க வந்து இந்த அரசாங்கம் இல்லை இந்த மிலிட்ரி மேல இந்த அரசு மேலேயே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி சில தகவல்களும் வருது. ஏன்னா நிறைய விஷயம் இது வந்து யாருமே ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா ஒரு இராணுவத்துல தீவிரவாதம் இயங்கிட்டு இருக்குங்கிறத எந்த தேசமும் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது உள்ளூர்ல எல்லாம் நல்லவர்கள் இருப்பாங்கல்லன்ற மாதிரி நிறைய பேர் நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம இராணுவம் ஏதோ ஒரு விஷயம் பண்ணது, ஆனா இன்னொரு விஷயம் என்ன பண்ணாலும் மக்களை பத்தி இராணுவம் யோசிக்கிறதா இல்லையாங்கிறது தான் நம்மளோட கேள்வி. ஏன்னா அந்த மாதிரி இராணுவம் வந்து மக்களை பத்தி யோசிக்காதனாலதான் இந்த அளவுக்கு சில விஷயங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இத்தனைக்கும் வந்து இராணுவ பாதுகாக்கலைன்னா மக்கள் அழிஞ்சுதான் போகணுங்கிறது பார்க்கணுமே ஒழிய வேற என்ன பண்ண முடியும்? ஒரு பாதுகாப்பு துறையே மக்கள்கிட்ட பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப அந்த பாதுகாப்பு துறையால மக்களுக்கு தான் கேடு வருங்கிறது யதார்த்தமான உண்மை தானே.
MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன்.